அதனால் நிகழ்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க கொஞ்சம் ஒத்துழைக்க வேண்டும் மட்டும் மட்டும் சொல்லிட்டு, இப்போ செல்வி அமிர்தலிங்கம் அவங்க ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க. சொந்த செலவில் சூனியம் வச்சிருக்காரு பாருங்க முருகன், பாவம். அவர் இப்படி செஞ்சிருக்க வேண்டாம். அவர் செஞ்சவர் அவங்ககிட்ட போய் பேசியிருக்கவும் வேண்டாம். அதுக்கு அவர் பண்ணியிருக்கிற காரியங்களில் பிடிபட்டு போனார். அவருடைய வாதங்களை எல்லாம் இவங்க தவிடுபடியாக்குறாங்க. அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் இவங்க எதிர்த்து, இது பணத்தை யாசித்து வாங்கலாம், ஆனால் உறவை நேசித்து தான் நம்ம வாங்க வேண்டும், பெற முடியும். ஏன்னா அந்த ஒரு நாள் இரவு உறக்கம் இல்லாமல் இருக்கிற நேரம் பார்த்தீங்களா, அதை ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாங்க. அது நல்ல செய்திகளை அவங்க சொல்லி வச்சுருக்காங்க. என்ன செய்ய போகிறாங்க இவங்க? திருமதி வித்யா லட்சுமி அங்கே
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று முழங்கி பட்டிமன்ற உலகின் முடிசூடா மன்னனாக விளங்கும் solomon pappiah அவர்களே,
இருந்தால் தானே சொல்றது.
முடி இருந்தாலும் இல்லை என்றாலும் நீங்கள் பட்டிமன்ற உலகின் மன்னன் தான். எங்கள் அணியை சேர்ந்தவர்களே, தேமதுர தமிழை பருக வந்திருக்கும் கலிபோர்னியா தமிழ் மக்களே, சொல்லின் செல்வர்களாக இருக்கும் எதிரணியில் சேர்ந்த நால்வரே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள்.
நீங்க சொன்னா இவங்க சொல்லிடுவாங்க.
அவர்கள் சொன்னால் மக்கள் சென்று விடுவார்கள். சொல்லின் செல்வர் மக்கள். முதல்ல திருவள்ளுவர்ல இருந்து தொடங்குறேங்க. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாதியாங்கு.
தெளிவா சொல்லிட்டாரு.
வள்ளுவர் சொல்லிட்டா நச்சு அடிச்சிட்டார்ல. வள்ளுவர் சொல்லிட்டா அப்பீல இருங்க. நம்ம எதிரணி சகோதரி செல்வி வந்தாங்க. நிரந்தர மகிழ்ச்சி தருவது உறவுதான் அப்படின்னாங்க. தலைப்பு அது அல்ல, நிறைவான மகிழ்ச்சி தருவது எதுங்கிறத தலைப்பு. முதல்ல அந்த தலைப்பை சரியா பார்த்துட்டு அதுக்கு பிறகு யோசிச்சு பேசணும்.
இந்த சேலை கட்டினா தலைவர் பார்த்துருப்பாங்க.
நடுவர் அவர்களே, உறவு உறவுன்னு பெருசா இவங்க சொல்லிக்கிறாங்களே, உறவுல இன்றைய நிலைமை என்னன்னு பார்க்கணும். செய்தித்தாளை திறந்தாலே அண்ணன் தம்பி அடிதடி, குத்து வெட்டு கொலை, நிலப்பிரிவினையில் தகராறு, வரதட்சணை கேட்டு மனைவி மீது கணவன் வீட்டார் பெட்ரோல் ஊத்தி கொலை.
ம்
அது எப்படிங்க?
ம்
மாமியார் சமைக்கும் போது மட்டும் வெடிக்காத கேஸ் சிலிண்டர் மருமக சமைக்கும் போது மட்டும் வெடிச்சது, அது எப்படிங்க?
அது செய்கிறவனே அப்படி செஞ்சு வந்தாங்க.
நிலைமை அப்படி இருக்கிறது நடுவர் அவர்களே. இந்த மாதிரிதான் ஒரு நாள் நம்ம சகோதரி செல்வி இருக்காங்களே, அவங்க மாமியாரை வந்து AR Rahman கச்சேரிக்கு கூட்டிட்டு போனாருங்க.
ஆ
நான் கேட்டேன், என்ன விஷயம், உங்க ரெண்டு பேருக்கும் தான் ஆகாதே, நீங்க எப்படி AR Rahman கச்சேரிக்கு மாமியாரை கூட்டி போறீங்க? அதுக்கு அவங்க சொல்றாங்க, அது ஒண்ணும் இல்லை வித்யா, எங்க மாமியாருக்கு AR Rahman கச்சேரின்னா அவங்க உயிரையே விட்டுருவாங்க, அதான் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு. இன்று உறவுகளின் நிலைமை இப்படி இருக்கிறது. இந்த நிலையிலே உறவுகளின் மூலம் நிறைவான மகிழ்ச்சி எப்படி ஏற்படும்? உறவு உறவுன்னு பெருசா சொல்றாங்களே, அப்படி இருந்தா ஏங்க H1B visa open ஆன முதல் நாளே கோட்டா முழுதும் முடிஞ்சது.
ம்
உறவுகளால அந்த சுமையை தாங்க முடியாமல் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலேன்னு கடல் கடந்து இங்க ஓடி வந்து நாம பணம் சம்பாதிக்கிறது அதனால கிடைக்கிற மகிழ்ச்சியை அனுபவிக்கத்தானே.
ம் ஆஹா ஆ
இந்தியாவில பாருங்க, கிட்டத்து சொந்தமானாலும் சரி தூரத்து சொந்தமானாலும் சரி, சித்தி பொண்ணு அக்கா பொண்ணு மாமா பொண்ணு யாரா இருந்தாலும் என்ன கேட்கறாங்க? எத்தனை கேஸ் சம்பளம் அதானே கேட்கறாங்க.
ம்
உண்மையா இல்லையா?
ம்
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
ஆ ஆ
நடுவர் அவர்களே, நீங்கள் இங்கே அமெரிக்காவுக்கு வந்து அழகாக pattimandram நடத்தி கொடுத்து விட்டு மக்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி விட்டு இந்தியாவுக்கு போறீங்க. போய் இறங்கினோடனே உங்க பேரன் கேட்கறான், தாத்தா தாத்தா அமெரிக்கால இருந்து எனக்கு என்ன வாங்கி வந்தீங்க?
பெட்டியை பார்க்குறேன். ஆ
இது மாதிரி நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அன்பு பேரனே, என்னுடைய மனதில் இருக்கும் அன்பு போதாதா உனக்கு, பொருள் வேற வேண்டுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ இந்த லூஸை எப்படி கட்டின ஆச்சு?
அவன் பேரன் என்ன சொல்வான்? நீதான் அன்பு காட்டவே மாட்டேங்கிறிய, அமெரிக்கால இருந்து எனக்கு ஒண்ணுமே வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்வானா இல்லையா? நடுவர் அவர்களே, நீங்க ஏதாவது டேப்லெட்டாவது ஐபேடாவது ஏதாவது வாங்கிட்டு போங்க, பேரனுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு நல்லா பலப்படும்.
ஆய் ஆஹா அருமை அருமை.
மகிழ்ச்சி என்பது என்ன? நாம் விரும்பிய ஒரு பொருளை அடைந்தால் அதனால் மகிழ்ச்சி வரும். அந்த பொருளை வாங்க தேவை பணம். நாம் விரும்பிய ஒரு கலையை வேண்டுமானால் அதற்கு தேவை பணம். ஆரம்ப கல்வியில் இருந்து உயர்கல்வி வரை தேவை பணம். பள்ளியில் குறளும் குறுந்தொகையும் படிக்கவே பெருந்தொகை தேவைப்படுகின்றதே.
ம்.
கைக்கு கைமாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, நம்ம நடுவருக்கும் இது தெரியுமப்பா. ஆனால் அந்த 4 எதிர்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியலப்பா.
அதானே.
நம்ம எதிர்கட்சியில் இருக்காரே ஹரி, அவங்க மனைவிக்கு இப்பதாங்க பிறந்த நாள் வந்தது. இவர் உறவு உறவு உறவுன்னு அதுதான் முக்கியம்னா அப்ப என்ன பண்ணிருக்கணும்? பேஸ்புக்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டு விட்டுருக்கணுமா இல்லையா?
ஆமா.
அப்படி பண்ணாரா? இல்ல.
ம்.
அழகான விலையுயர்ந்த மதிப்புமிக்க ஒரு வைர நெக்லஸ வாங்கி கொடுத்துட்டு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மனைவி வந்து எங்கிட்டயே சொல்லி காட்டி சந்தோஷப்பட்டாங்க.
அன்னைக்கு அவர் நல்ல சாப்பாடு போடலை.
நடுவர் அவர்களே, உறவுகளை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றால் பணம் என்பது மிகவும் முக்கியம்.
ம்.
ராமாயணத்திலே தன்னுடைய தவறு செய்யும் அண்ணன் உறவே வேண்டாம் என்று விபீஷணன் தன்னுடைய உறவை துறந்தான். மகாபாரதத்திலே தம்பிகள் உறவுகள் கிடைத்தும் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து தம்பிகள் உறவே வேண்டாம் என்றான் கர்ணன். புராண இதிகாச காலத்திலிருந்தே இந்த உறவுகள்னா தொல்லை தொல்லை தொல்லைதான் நடுவர் அவர்களே. அடுத்து வருவார் பாருங்க ஷாம். அவர் அந்த தலைப்புல ரொம்ப நல்லா பேசுவாருங்க. எங்க அணியில பேச சொன்னாலும் ரொம்ப நல்லா பேசுவார். தலைப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பரா பேசுவாரு. அவரு தமிழ் பள்ளியில ஒரு நாள் போர்டுல கருப்பலகையில எழுதி போட்டுட்டு இருக்காரு. இப்படி திரும்பி சென்றிடுவீர் எட்டு திக்கும். திரும்பி பாக்குறாரு, ஒரே ஒரு பையன் மட்டும் நின்றுட்டு இருக்கான். எல்லாரும் சென்றுட்டாங்க. அவன் வந்து மத்தவங்க எல்லாம் சொல்லாம போயிட்டாங்க சார், நான் உங்ககிட்ட சொல்லிட்டே போறேன் அப்படின்னு. அதனால பேசும்போது பாத்துக்கோங்க நடுவர் அவர்களே, எந்த விதத்தில் பார்த்தாலும் சரி, மேலோட்டமாக பார்த்தால் உறவுதான் மகிழ்ச்சி தருவதாக தோன்றும்.
தோன்றும்.
ஆனால் ஆழ்ந்து நீங்கள் உங்களையே கேட்டுக்கொண்டீர்களானால் பணம் என்றுதான் விடை வரும். இங்க என்ன சொல்லுதுன்னு பார்க்கணுங்க, இங்க என்ன சொல்லுதுன்னு பார்க்காதீங்க, இங்க என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
ம். அருமை அருமை.
நடுவர் அவர்களே, இறுதியாகவும் உறுதியாகவும் நிறைவான மகிழ்ச்சிக்கு அடிப்படை காரணம் பணமே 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 என்று கூறி வாய்ப்பளித்த கலிபோர்னியா முத்தமிழ் சங்கத்தின்.
நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னங்க இது திருமதி வித்யாலட்சுமி, நீங்க என்ன பிரமாதமா பேசினாலும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவ்வளவையும் தூக்கி அடிச்சு தூள் பரப்பி திருவள்ளுவரை கொண்டு வந்து முன்ன நிறுத்திக்கிட்டு இவன் சும்மா இருக்க மாட்டாம பள்ளிக்கூடத்தில் போய் செங்கடி வீரி எட்டு திக்கும்னு எழுதி போடுறான். எழுதி போட்ட வேகத்தையே பயில ஓடுவாங்க. ஆசிரியர் சொல்லி நீங்கள் வீட்டில் இருக்கலாம், வகுப்பில் இருக்கலாமா, எட்டு திக்குக்கும் பறந்துருக்கானே பையன். அதுலேருந்து இந்த பாரதத்துலேருந்து எங்கே பார்த்தாலும் பாருங்க, உறவுகளால் நமக்கு நெருக்கடி தானே, சிக்கல் தானே, பணம் தான் முக்கியம், அது இல்லாமல் எந்த காரியமும் நடக்காதுன்றத ரொம்ப அருமையாக இங்கே இவ்வளவு தொலைக்கு வந்து நீங்கள் தமிழை இந்த தாய்மார்கள் ரெண்டு பெண்கள் இவ்வளவு அருமையாக பேசுனாங்கன்றதுல எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. பெண்கள் அதாவது பாரதி என்ன எதிர்பார்த்தானோ அது நடக்கிறது அப்படின்றதுல அந்த ரெண்டு பெண்களும் பேசிய அந்த தோரணை இருக்கு பாருங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு சளைக்காம. அதனால அவர்கள் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ செல்லாம இருக்கணும் எல்லாரும். அப்படி பேசுவாரு நம்ம சண்முக சுந்தரம். வாங்க.